Welcome to விசாகாஈஸிலேனேங். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா நேர்மாறு முக்கோணவியல் சார்புகள், inverse trigonometric functions. சரி வாங்க, இதில் என்ன ப்ராப்ளம் பார்க்க போகிறோன்னு பார்க்கலாம். ஸோ ஆக்சுவலாக இதில் நம்ம பார்க்க போகிற ப்ராப்ளம் வந்து சார்பகம் காண்க. G of x equal to two sine inverse of two x minus one minus pi by four. இதனோட சார்பகம் தான் கேட்டிருக்காங்க. அதாவது டொமைன் என்னன்னு கேட்டிருக்காங்க. சார்பகம் அப்படின்னா டொமைன் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ அப்போ நம்ம கொடுத்துருக்க ப்ராப்ளமை என்ன பண்ணணும்னா, தீர்வு கொடுத்துருக்க ப்ராப்ளம் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதாவது g of x equal to two sine inverse of two x minus one minus pi by four. So இதுதான் சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படின்னா நம்ம இதை தான் கன்சிடர் பண்ணணும், சைன் இன்வர்ஸ் தான். ஸோ அப்போ இதனோட வேல்யூ எதுக்கிடையில் இருக்குன்னா minus one comma plus one இதுக்குள்ளார இருக்குது, இந்த இன்டர்வல்குள்ளார இருக்குது. ஸோ இந்த இன்டர்வலுக்குள்ளார இருக்கும்போது நம்ம இதை தான் கன்சிடர் பண்ணணும். இந்தாண்ட இருக்க வேல்யூவோ இந்தாண்ட இருக்க வேல்யூவோ நம்ம கன்சிடர் பண்ண வேண்டியதே இல்லை. ஸோ அப்போ இதனோட வேல்யூ வந்து மைனஸ் ஒன் டு ப்ளஸ் ஒன்க்குள்ளே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ நம்ம வந்து ரெண்டு சைடும் மை இதை ஆட் பண்ணோன்னு வச்சுங்களேன். மைனஸ் ஒன் ப்ளஸ் ஒன் இந்த இன்டர்வலான minus one less than or equal to two x minus one less than or equal to one. So இப்போ ரெண்டு பக்கமும் ப்ளஸ் ஒன் ஆட் பண்ணுவோம். எல்லா சைடும் ப்ளஸ் ஒன் ஆட் பண்ணுவோம். நான் இங்கே சைடில் எழுதிருக்கேன், சைடில் எழுதிக்கிறேன். Add plus one on both sides, both sides. So ரெண்டு பக்கமும் ப்ளஸ் ஒன் ஆட் பண்ணி பார்ப்போம். Minus one plus one less than or equal to two x minus one plus one less than or equal to one plus one. So இது minus one plus one zero ஆகிடும். Less than or equal to minus one plus one cancel ஆகிடும். Two x less than or equal to இது ரெண்டையும் ஆட் பண்ணால் டூன்னு வந்துடும். ஸோ வேல்யூ நமக்கு இந்த தான் கிடச்சிருக்கு. இதை என்ன பண்ணியிருக்கேன்னா டூவால் டிவைட் பண்ணுவோம். Divided by two. So டூவால் டிவைட் பண்ணால் zero less than or equal two two cancel ஆகிடும் x less than or equal to one. So அப்போ வேல்யூ எப்படி இருந்திருக்குன்னா நமக்கு டொமைன் தேர்ஃபோர் அவங்க கேட்டிருக்க சார்பகம் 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 zero less than or equal to x less than or equal to one. அதாவது x belongs to closed interval zero comma ஒன்றுக்குள்ளார இருக்குது. ஃப்ரம் ஜீரோ டு ஒன்றுக்குள்ளே தான் அந்த டொமைன் வேல்யூஸ் இருக்குது. அதாவது குறைஞ்சபட்சம் ஜீரோ, அதிகபட்சம் ஒன்றுன்ற வேல்யூக்குள்ளே இருக்குது. ஸோ இதை தான் அவங்க கேட்ட டொ டொமைன். ஸோ அப்போ டொமைன் எதுக்கு இடையில இருக்குன்னா ஜீரோவுக்கும் ஒன்றுக்கும் நடுவில் தான் இருக்குது. ஸோ இது இவ்வளோ இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் அவங்க கேட்ட சார்பகம் என்னன்றது. ஸோ இதுலேயே நெக்ஸ்ட்டு சம் பார்த்தீங்கன்னா So இதில் நெக்ஸ்ட் சம் பார்த்தீங்கன்னா மதிப்பு காண்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? சேம் இதுலேயே தான். ஸோ எதனோட வேல்யூ கேட்டிருக்காங்கன்னா sine inverse of sine five by nine cos pi by nine plus cos five pi by nine sine five by nine. So இதனோட வேல்யூ என்னன்னு கேட்டிருக்காங்க. ஸோ அப்போ நமக்கு இது எப்படி இருக்குன்னா, இது சைன் ஏ, இது cos A, cos sine A cos B, cos A sine B. So அப்போ எதனோட ஃபார்முலானா இது ரெண்டுமே sine A plus B formula. ஓகேங்களா? ஸோ அப்போது ஸோ இது எதனோட ஃபார்முலா? அது sine A plus B equal to, நான் ஃபார்முலா வேணால் எழுதிடுறேன், sine A cos B plus cos A sine B. So இந்த ஃபார்முலா கண்டிஷனில் இருக்குது. ஸோ அப்போ நம்ம எப்படி எழுதலாம்னா sine inverse of sine five by nine plus pi by nine. So இந்த இதில் தான் இருக்குது. ஸோ இதை ஆட் பண்ணோம்னா, ஸோ இப்போ இது கீழே டினாமினேட்டர் ஒரே மாதிரி இருக்கிறதுனால மேலே டேரெக்டாக ஆட் பண்ணிக்கலாம். இப்போ sine inverse of sine inverse of sine six pi by nine. So டேரெக்டாக ஆட் பண்ணிப்போம். ஸோ இதை நெக்ஸ்ட்டு கேன்சல் பண்ண டூ டேபிள்ஸ் கே கேன்சல் பண்ணால் two three are nine, two three are six, three three are nine. Sine inverse of sine two pi by three. So ஆக்சுவலாக இதனோட வேல்யூ எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா டூ பை பை நைன். ஓகேங்களா? ஸோ இதனோட வேல்யூ எப்படி இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இதனோட belongs to pi by two, belongs to minus pi by two plus pi by two. அதாவது தொண்ணூறு degree, pi equal to one eighty degree. நமக்கு பை பை டூன்றபோது one eighty divided by two ninety degree வந்துடும். ஸோ நைன்ட்டி டிகிரி வந்துடுது. ஆனால் இங்கே வந்து நமக்கு தாண்டி போகுது. பை பை த்ரீனா one eighty divided by three sixty டிகிரின்னு வந்துடும். சிக்ஸ்டி இன்ட்டு டூ வந்து one eighty degree, one eighty degree வந்துடுது, ஒன் டுவெண்ட்டி டிகிரி வந்துடுது. ஆச்சுங்களா? அதாவது டூ இன்ட்டு பையோட value one eighty degree divided by த்ரீன்னு வச்சுங்களேன். த்ரீயால் கேன்சல் பண்ணால் zero equal to one twenty degree வந்துடுது இது. ஸோ ஒன் டுவெண்ட்டி டிகிரி வந்ததுனால தொண்ணூறு டிகிரிக்கு அதிகமாக போயிடுச்சு. நமக்கு தொண்ணூறு டிகிரிக்குள்ளே தான் வரணும், தொண்ணூறு டிகிரியை தாண்டக்கூடாது. ஸோ அப்போ என்ன பண்ணலாம்னா இதை பிரித்து எழுதலாம். ஓகேங்களா? இதை பிரித்து எழுதலாம்னா equal to sine inverse of sine pi minus pi by three.
ஓகேங்களா? ஸோ அப்படின்னா இதை கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணிங்கன்னா த்ரீ பை மைனஸ் பை, அப்போ டூ பை பை த்ரீ வந்துருச்சு. இதனோட வேல்யூ வந்துருச்சு. ஓகேங்களா? ஸோ அப்போ இங்கே பைங்கும் போது இதை பிரித்து எழுதலாம். பையை பிரித்து எழுதலைன்னா என்ன வரும்னா, இந்த இடத்துல இந்த வேல்யூ பிரித்து எழுதுனா sine inverse of sine two into ninety degree minus pi by three. So டூன்றது even number. ஓகேங்களா? டூ ஈவன் நம்பர்ன்றதுனால இப்போ இந்த இது எந்த குவார்டினேட்டில் எந்த குவார்டினேட்டில் ஃபார்ம் ஆகுதுன்னு பார்க்கணும். Zero into ninety degree, one into ninety degree, two into ninety degree, அதாவது ஆல் சிங்குலர் டீ கப். ஸோ அப்போ சைனில் தான் டூ தான் வந்திருக்கும். டூ இன்ட்டு நைன்ட்டி டிகிரி தான் எடுத்திருக்கோம். ஸோ அப்போ டூவில் தான் சைன் வருது. இங்கே எல்லாமே அப்போ ப்ளஸ் தான். சைன் வேல்யூ ஆல்ரெடி இங்கே ப்ளஸ் தான். ஸோ அப்போ இந்த இடத்துல ப்ளஸ் தான் வரும். ஸோ மைனஸ் வந்தால் தான் இந்த இது ரெண்டும் கேன்சல் ஆகிடும். ஸோ ப்ளஸில் வந்ததுனால இதில் எந்த ப்ராப்ளமும் இல்லை. அப்போ sine inverse of sine into, அதாவது sine ninety minus theta, one eighty minus theta, sine theta. அப்போ sine pi by three equal to sine inverse of sine ஒன்று ஆகிடும். One into pi by three, pi by three தான். இப்போ it belongs to minus ninety டிகிரியிலிருந்து, so அதாவது sine inverse of sine in two into ninety degree, இதை பிரித்து எழுதிருக்கோம். Pi pi one eighty degree வந்துருச்சுங்களா? Minus pi by three. So அப்போ இங்கே டூங்கிறது எந்த குவார்டினேட்டில் ஃபார்ம் ஆகுதுன்னு பார்க்கணும். இப்போ zero into ninety degree, one into ninety degree, two into ninety degree, அதாவது ஆல் சிங்குலர் டீ கப். அப்போ சைன் வந்து ப்ளஸ் தான். இதில் எல்லாமே ப்ளஸ்ஸு, இதில் சைன் ப்ளஸ்ஸு. ஸோ சைன் ப்ளஸில் இங்கே டூ தான் வந்திருக்கு. டூன்றது ஈவன் நம்பர். ஈவன் நம்பர் வந்ததுனால இங்கே எல்லாமே ப்ளஸ் தான். ஸோ அப்போ இங்கே சைனில் எது மைனஸ் வந்தால் தான் இது ரெண்டும் கேன்சல் ஆகிற மாதிரி இருக்கும். ஸோ அப்போ sine inverse of sine into pi by three, sine one eighty minus theta. So அப்போ one into sine inverse into sine ஒன்று தான் வரும். அப்போ pi by three. Pi by த்ரீங்கிறது அதாவது one eighty degree divided by த்ரீன்னு வச்சுக்கலாம், சிக்ஸ்டி டிகிரி தான். அப்போ இந்த மைனஸ் நைன்ட்டி டிகிரிலேருந்து ப்ளஸ் நைன்ட்டி டிகிரிக்குள்ளே தான் இதனோட வேல்யூ வருது. ஸோ அப்போ அவங்க கேட்ட அந்த சம்மில் மதிப்பு வேல்யூ என்னன்னு கேட்டாங்கல்ல, அந்த sine inverse of sine into five pi by nine cos pi by nine plus cos pi by nine sine pi by nine. So அப்போ அதனோட வேல்யூ வந்து பை பை த்ரீ. ஸோ ரொம்ப ஈஸியான சம் தான் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் நம்ம சேனலில் ட்ரான்ஸ்லேஷன் அவைலபிளாக இருக்குது, English to Tamil. வில்லிங் இருக்கவங்க நான் டெஸ்கிரிப்ஷனில் பாக்ஸில் மெயில் ஐடி தரேன், கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.